ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன பார்க்க போகிறோன்னா, ரெண்டு ஆப்பிள் வச்சு என்ன செய்ய போகிறோம்னு பார்க்குறீங்களா? இதை வச்சு ஐஸ்கிரீம் தான் செய்ய போகிறோம். வாங்க என் கூட நீங்களும் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ஆப்பிள் எடுத்திருக்கேன். அதனால் கழுவிட்டு நான் வந்து தோலெல்லாம் சீவி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கூட தோல் இல்லாமல் நம்ம அதெல்லாம் சீவி எடுத்துக்கணும். என்னோடய பேர் என் பிரதீப், என் பேர் விட்டுட்டு இப்போ வந்து எல்லோரும் என்னை கூப்பிட்றது ஒரே என்ன ஃப்ரெண்டுங்க எல்லோரும் கூப்பிட்றது ஒரே ஆள் என்ன தெரியுமா, என்ன பேர் சொல்லி கூப்பிட்றாங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் தான் கூப்பிட்றாங்க. ஏன்னா அது சொல்லி சொல்லி நான் அந்த வீடியோ எல்லோரும் பார்க்குறாங்களா, அதனால் ஃபோனை எடுத்தாலும் ஃபோன் பண்ணாலும் இதை தான் சொல்கிறாங்க. எனக்கு வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க ஹாய் ஃப்ரெண்ட்ஸுங்கிறது. அப்போ அப்படி தானே சொல்ல முடியும், வேறு என்னென்னு சொல்ல முடியும்? ஃபஸ்ட் எடுத்தோடனே அதான் சொல்ல முடியும். அதனால் எல்லோரும் என்னை வந்து தம்பி எல்லாருமே கூப்பிட்றது ஃபஸ்ட் எடுத்தோடனே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு தான் கூப்பிட்றாங்க ஃபோனை அட்டன் பண்ணாலே. இதனால் கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது அப்படி சொல்கிறதுனால. நான் தோல்லாம் சீவிட்டு அந்த விதையெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிக்கணும். நம்ம விதையெல்லாம் எடுத்துடணும், விதையில இருக்கக்கூடாது. விதையெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து சின்னதாக கட் பண்ணி மிக்ஸி சாரில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் எடுத்தோடனே கீழே விழுந்துட்டு எனக்கு கத்தியில் அவ்வளோதான் கட் பண்ண தெரியாது. கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் ட்ரைனிங் எடுத்துக்கிறேன் கத்தியில் கட் பண்ணது. எனக்கு அடிக்கடி நான் கையில் கட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். நேற்று கூட நான் கையில் கட் பண்ணிட்டேன். இனிப்புக்கு வந்து நம்ம வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறோம். ஜீனின்னு சொல்லுவாங்க, இது எங்கள் ஊரில் ஜீனின்னு சொல்லுவாங்க. ஒரு 3 ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஆப்பிள் கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும். நம்ம கொஞ்சமாக அதுக்குள்ள மில்க் மேடு வேறு நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு 2-3 ஸ்பூன் வந்து மில்க் மேடு சேர்க்க போகிறோம். ஐஸ்கிரீம்னாலே மில்க் மேடு சேர்த்தா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஐஸ்கிரீம்னு இல்லை, நம்ம வந்து எந்த இனிப்பு செஞ்சாலும் மில்க் மேடு சேர்ந்தா அது ஒரு டேஸ்ட்டு தெரியுது எனக்கு. இப்போ அடிக்கடி செய்கிறதுனால அது ஒரு டேஸ்ட் நல்லா இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு மில்க் மேடு சேர்க்குறதுனால. அது ஒரு 3 ஸ்பூனில் சேர்த்துருக்கேன். அப்புறம் பால் வந்து ஒரு அரை டம்ளர் வந்து காய வச்சு ஆற வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது வந்து அரைச்சிட்டு வந்தோன்னா மாதுளை ஆப்பிள் ஜூஸ் மட்டுமே இருந்துச்சு, அப்படியே குடிக்கலாம் போல இருந்துச்சு. ஒரு ஸ்பூன் எடுத்து நான் சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாகவும் இனிப்பாகவும் சூப்பராக இருந்துச்சு. இதோட ரிசல்ட் வந்து நான் எப்படி ஐஸ்கிரீம் வந்துருக்குன்னு இதோட ரிசல்ட் வந்து நாளைக்கு தான் சொல்லுவேன், இன்றைக்கி சொல்ல மாட்டேன், நாளைக்கு தான் சொல்லுவேன் எப்படி வந்திருக்குன்னு. அது ஒரு வீடியோவாக போடுறேன் உங்களுக்கு. இப்போலாம் என்ன வீடியோ எடுக்கிறதுனே தெரிய மாட்டேது. நான்வெஜ்லாம் வாங்குறதுக்கு கொஞ்சம் அடிப்பட்டதுனால இப்போ கடைக்கெலாம் போக முடியல, வர முடியல, எதுவும் வாங்க முடியல. அதான் என்ன வீடியோ போடுறதே தெரிய மாட்டேங்குது. பழம் தான் நிறைய இருக்குது. அதை வச்சு நான் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ரெசிபி ஐஸ்கிரீமு இது மாதிரி ஜூஸ் இது மாதிரிலாம் போடலான்ட்டு ட்ரை பண்ணுறேன். ஒவ்வொரு நாளைக்கு இந்த மாதிரி டெய்லி வீடியோ வரும். கண்டிப்பாக நீங்கள் டெய்லி இந்த மாதிரி வீடியோ போட்டுருவேன். வீடியோ போடலன்னா பைத்தியம் பிடிக்கிற மாதிரி வருது. அந்தளவுக்கு எனக்கு வீடியோ போடுறது தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோ போட கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு வீடியோ போட்டுருவேன் கண்டிப்பாக. இதை பார்த்தாலே பாருங்கள், ஐஸ்கிரீம் மட்டுமே தான் தெரியுது இதை பார்த்தாலே. இது வந்து என்கிட்ட கப்பு இல்லை, அந்த ஐஸ்கிரீம் அந்த இது ஸ்டோரேஜ் பண்ணுறதுல கப்பு இல்லை. அதனால் வந்து இது என்ன பேரிச்சம்பழம் வாங்கியிருப்போம்ல, அந்த கப்பு தான் வச்சுருந்தேன் டப்பா. அந்த டப்பாலே ஊற்றிடலாம், இது வந்து ஐஸ்கிரீம் மட்டுமே வந்துரும்னு சொல்லிட்டு அந்த டப்பாவில் தான் ஊற்றிருக்கேன். எனக்கு இந்த டப்பாலாம் தூக்கி போட மனசு வராதனால நிறைய சேர்த்து வச்சுருப்பேன். ஐஸ் இது பேரிச்சம்பழம் வாங்கினாலும் நான் தூக்கி போட மாட்டேன், அதிகம் வச்சு நிறைய டப்பா இருக்கும் என்கிட்ட. அதை அந்த டப்பாலே ஊற்றிட்டு மேலே வந்து டெக்கரேஷனுக்கு வந்து டிசைனுக்கு வந்து கருப்பு திராட்சையை வந்து நான் வந்து கட் பண்ணிவிட்டு அதோட விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து டிசைனாக கொடுத்துருக்கேன். அது பார்க்கலே நல்லா தான் இருந்துச்சு. ஸ்ட்ராபெரி இருந்தால் கொடுக்கலாம், நம்மள்ட்ட ஸ்ட்ராபெரி இல்லாதனால கருப்பு திராட்சையை தான் சேர்த்துருக்கேன். பக்கத்துலலாம் குழந்தைங்களாம் விளையாடுவாங்க, சத்தம் போட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா ஸ்கூல் லீவில் எல்லா இடத்துலையும் சவுண்டாக தான் இருக்கும்.
விளாட்றவங்களையும் சவுண்டு போடாதுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல, அதெல்லாம் கத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. அதோட விதையெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். விதையோட நம்ம வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது ஸ்பூன் அடிக்கிறது வந்து விதை இருந்தால் நம்மளுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் விதையை எடுத்துகிட்டு நம்ம போட்டால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு டிசைனாக தான் இருந்துச்சு கருப்பு திராட்சை போடுறது. என் ஃப்ரெண்டு வேறு ஃபோன் பண்ணினா வீடியோ வரலையா, ஏன் வீடியோ போடல இத்தனை நாளா அப்படின்னு சொன்னால், இது மட்டும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாத போட முடியல அப்படின்னா, சரி இனிமேல் ட்ரை பண்ணு, வீடியோ போடு, உன் வீடியோ பார்க்கறதே எனக்கு கொஞ்சம் ஜாலியாகவும் பொழுதுபோக்காகவும் இருக்கா அப்படின்னு சொன்னான். சமைக்காமல் ட்ரை பண்ணாமல் இருந்தாலும் உன் வீடியோ பார்க்குறது ஒரு இதாக இருக்குது, நான் உன்ட்ட அந்த வாய்ஸ் கேட்கறது பக்கத்தில் இருக்க மட்டும் ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொன்னான். அதோடய ரொம்ப சந்தோஷம் எனக்கு இந்த மாதிரி சொன்னதுனால. நானும் அவளும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. மற்றவங்களாம் சண்டை போட்டுறாதீங்க, எல்லாருமே எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு தான். யாரை சொல்கிறேன்னா அவங்களுக்கே தெரியும். பார்த்து 3 வருஷம் ஆகிட்டு. அவங்க பேர் ரேவதி. நான் பாப்பான்னு தான் சொல்லுவேன். என் ஃப்ரெண்டு பாப்பா எல்லாமே ரேவதி தான். எல்லாட்டையும் ஷேர் பண்ணுறது எல்லாமே ரேவதிகிட்ட மட்டும் தான் சொல்லுவேன். I miss you. இது வந்து நாளைக்கு ரிசல்ட் சொல்கிறேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். எப்படி வருதுன்னு நீங்களே யோசிச்சுட்டே இருங்க.